கரூர் ஸ்டாம்பீட் வழக்கு குறித்து சமீபத்திய முக்கியமான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு விரிவாக வழங்குகிறோம். இது செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தேழு அன்று கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் ஏற்பாடு செய்த பேரணியின் போது நடந்த துயரமான சம்பவமாகும். அந்த பேரணியில் நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்தனர். மேலும் பதினொன்று பூஜ்ஜியம்க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த கரூர் ஸ்டாம்பீட் வழக்கு தீவிரமான சட்ட ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் உச்சநீதிமன்றம் இதில் தலையிட்டு முக்கிய உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் பதிமூன்று அன்று உச்சநீதிமன்றம் இந்த வழக்கின் விசாரணையை மத்திய புலனாய்வு பிரிவான சிபிஐயின் கையில் ஒப்படைக்க உத்தரவிட்டது. இது முக்கிய முடிவாகும். சென்னை உயர் நீதிமன்றம் இந்த வழக்கை கையாண்ட விதத்தில் ஏதோ தவறு நடந்திருப்பதாக உச்சநீதிமன்றம் கவலை தெரிவித்து அதன் செயல்முறைகளை கேள்வி எழுப்பியது. கரூர் வழக்கு மதுரை பெஞ்சின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டதாக இருந்தாலும் சென்னை பெஞ்ச் அதில் தலையிட்டது ஏன் என்று உச்சநீதிமன்றம் கடுமையாக கேள்வி எழுப்பியது. மேலும் தமிழக காவல்துறை அதிகாரிகளை கொண்டு மட்டுமே அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழுவை உருவாக்கியதையும் உச்சநீதிமன்றம் கடுமையாக விமர்சித்தது. உயர் நீதிமன்றத்தின் இரண்டு பெஞ்சுகளிலிருந்தும் முரண்பட்ட உத்தரவுகள் வந்ததை உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டு இது சரியான செயல்முறை இல்லை என்று சுட்டிக்காட்டியது. இந்த வழக்கில் நியாயமான மற்றும் பக்கச்சார்பற்ற விசாரணை அவசியம் என்பதை உச்சநீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. குறிப்பாக அரசியல் சூழலை கருத்தில் கொண்டு சிபிஐ விசாரணையை மேற்பார்வையிட ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு கண்காணிப்பு குழுவை உச்சநீதிமன்றம் அமைத்தது. இந்த குழுவில் தமிழகத்தைச் சாராத காவல்துறை அதிகாரிகளும் இடம்பெற்றுள்ளனர். இது விசாரணையின் பக்கச்சார்பற்ற தன்மையை முழுமையாக உறுதி செய்கிறது. சிபிஐ தனது விசாரணையை தொடங்கியுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் மூத்த நிர்வாகிகளிடம் விரிவான விசாரணை நடத்தி வருகிறது. டி வி கே மாநில பொதுச் செயலாளர் பஸ்ஸி ஆனந்த், இணைச் செயலாளர்கள் நிர்மல் குமார் மற்றும் ஆதவ் அர்ஜுன், கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோர் சிபிஐயால் விசாரிக்கப்பட்டனர். கூட்ட மேலாண்மை, பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் அனுமதி விதிமுறைகள் குறித்து டி வி கே தலைவர் விஜயிடம் விசாரணை நடத்த சிபிஐ அதிகாரிகள் தயாராகி வருகின்றனர். விஜயை கரூர் வரவழைப்பது குறிப்பிடத்தக்க பாதுகாப்பு சவால்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் தளவாடங்கள், பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளிட்டவை முழுமையாக பரிசீலிக்கப்படுகின்றன. சிபிஐ அதிகாரிகள் கரூர் சுற்றுலா பங்களாவில் இரண்டு வாரங்களுக்கும் மேலாக தங்கி தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர்கள் விபத்து நடந்த வேலுச்சாமிபுரம் இடத்தின் மூன்று டி டிஜிட்டல் ஸ்கேனிங் உட்பட பல்வேறு ஆதாரங்களை சேகரித்து வருகின்றனர். உள்ளூர் வணிகர்களை சாட்சிகளாக அழைத்து விசாரணை நடத்தி இதுவரை இருபதுக்கும் மேற்பட்டோரிடம் விரிவான விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. வழக்குகளை பட்டியலிடுதல் மற்றும் விசாரணை செய்தல் தொடர்பான விதிகள் குறித்து சென்னை உயர் நீதிமன்றத்தின் மீது உச்சநீதிமன்றம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியது. உச்சநீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றத்தின் பதிவாளர் ஜெனரலிடம் இருந்து சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை ஆய்வு செய்து வருகிறது. சிபிஐ விசாரணைக்கான தேவை குறித்து வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. இதில் ஒரு சதித்திட்டம் இருப்பதாகவும் தமிழக அரசின் சொந்த விசாரணை ஆணையத்தை வலியுறுத்தியதும் அடங்கும். கண்காணிப்பு குழுவில் தமிழகத்தை சாராத உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் என்ற தனது முந்தைய உத்தரவை மாற்ற உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. இது நியாயமான தன்மையின் அவசியத்தை மீண்டும் வலியுறுத்துகிறது. மேலும் இந்த கரூர் ஸ்டாம்பீட் வழக்கு தொடர்ந்து சட்டரீதியான கவனத்தை ஈர்த்து வருகிறது.